பாலகுமாரன் சொல்றாரு, என் குரு எனக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, முதல்ல ரெண்டு வார்த்தைகளை கொடுத்தாங்க அப்படின்றார். அந்த ரெண்டும் இருந்தால் வாழ்க்கை மிகப்பெரிய வரம் நண்பர்களே. ஒன்று பொறுமை, இன்னொன்று அமைதி. இதுதான் குருவால சொல்லிக் கொடுக்கப்படுற முதல் விஷயம் சொல்றார். இந்த ரெண்டும் கை கொண்டால்தான், எதை சொல்றாரு, பொறுமையும் அமைதி இருந்தாதான் நம்மளோட அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் நல்ல நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறார். பாலகுமாரனோட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். மனிதனை படிக்கணும், அதான் சொல்றேன், மனிதனை படிங்கன்னு சொல்றார். உற்று நோக்குங்கள்ன்றார். இந்த வார்த்தை யாருமே சொல்லல. மனிதர்களை பாரு, அவன் பண்றதை யோசி, தானா நடக்கும், அப்பதான் கத்துப்ப. ஒவ்வொரு மனிதனும் நடமாடும் பாடங்கள் அப்படிங்கிறார் பாலகுமாரன். அவர் சொல்றாரு, ஆரவாரங்களை மெல்ல குறைத்து அப்படிங்கிறார். நமக்குள்ள நிறைய ஆரவாரம் இல்லை, ஒரு பகட்டு, ஒரு பந்தா, கெத்து, தெனாவட்டில் பேச்சு வேகத்தை மட்டுப்படுத்தி நம்ம நிறைய படபட, அந்த படபட ஃபீலிங்ஸு அதை கம்மி பண்றது. நம்மள ஒரு விஷயம் சொல்றோம் பாருங்க.